நான் விவசாய குடும்பத்திலே பிறந்து விவசாய பணிகளை மேற்கொண்டவன். ஒரு விவசாயி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயி பெருமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக வறண்ட 100 ஏரிகளுக்கு நீர் நிரப்புகின்ற திட்டம் கிடைக்குமா கிடைக்காதா? எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எத்தனையோ அரசாங்கம் வந்தது, எல்லா அரசாங்கத்திலும் கோரிக்கை வச்சோம், யாரும் நிறைவேற்றவில்லை. ஆனால் அண்ணன் Eddapadiyar வந்த பிறகுதான் நாங்க வைத்த கோரிக்கைக்கு வடிவம் பெற்றது, திட்டம் நிறைவேறியது என்று குறிப்பிட்டார். எனவே நான் ஒரு விவசாயியா இருக்கின்ற காரணத்தினாலே விவசாயி படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அத்தனையும் முழுமையாக அணுவு நிதியாக தெரிந்த காரணத்தினாலே இந்த திட்டத்தை எப்பாடுபட்டாவது நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணினேன். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கின்ற காலத்திலே இதை அவரிடத்திலே தெரிவித்தேன். என்னிடத்திலே அம்மா அவர்கள் சொன்னார்கள், திரு பழனிசாமி அவர்களே, நீங்கள் அற்புதமான திட்டத்தை கேட்கின்றீர்கள், உண்மையிலே ஒரு நல்ல திட்டம். 100 ஏரிகளுக்கு நீர் நிரப்புகின்ற திட்டம் என்று சொன்னால் அது சாதாரண திட்டம் அல்ல. வறண்ட பகுதி, வானத்தை நம்பி வாழ்ந்து கொண்ட விவசாயிகளுக்கு இந்த ஏரிகள் நீர் நிரப்பதின் மூலமாக பசுமையான செழுமையான பகுதியை பார்க்க முடியும். நீங்கள் சொன்ன உடனே என் மனதிலே பட்டது, நிச்சயமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நான் உங்களுக்கு ஆணையிடுவேன் என்று சொன்னார்கள். துரதிருஷ்டவசமாக அம்மா மறைந்து விட்டார்கள். இருந்தாலும் அம்மா எண்ணத்திலே உதிக்கப்பட்ட இந்த அற்புதமான திட்டத்தை நான் நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணினேன். உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அழைத்தேன். வேகமாக துரிதமாக நாம் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் 4 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே 100 ஏரிகள் இருக்கின்றன. மேட்டூர் சட்டமன்ற தொகுதி, ஓமலூர் சட்டமன்ற தொகுதி, சங்ககிரி சட்டமன்ற தொகுதி, eddapadi சட்டமன்ற தொகுதி, 4 சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வறண்ட பகுதியில் இருக்கின்ற அந்த ஏரிகளில் நீர் நிரப்புகின்ற திட்டம். கண்ணு கருத்தமாக செயல்படுங்கள், எந்த ஏரியும் விடுபடக்கூடாது என்று ஆணையிட்டேன். வேகமாக துரிதமாக செயல்படுவதற்கு அனைத்து வசதிகளும் அரசு செய்து கொடுக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அவர்களுக்கு அளித்தேன். அதன்படி நம்முடைய அதிகாரிகள் வேகமாக துரிதமாக அந்த பணியை மேற்கொண்டார்கள். இது சாதாரண பணி அல்ல. மேட்டூர் அணையிலிருந்து நீர் ஏற்றின் மூலமாக அந்த நீரை எடுத்து இந்த 4 சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற 100 ஏரிகளுக்கு நீர் நிரப்பப்பட வேண்டும். அதற்கு நம்முடைய பொறியாளர்கள் இரவென்றும் பகலென்றும் பாராமல், அதுவும் நம்முடைய சொந்த மாவட்டம், ஆகவே அவர்கள் அக்கறையோடு செயல்பட்டார்கள்.
ஒவ்வொரு மாதமும் நான் அதிகாரிகளை அழைத்து பேசுவேன், எந்த அளவுக்கு இந்த திட்டம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாதத்திலும் இந்த 100 ஏரி திட்டத்திற்கு என்ன நடவடிக்கை மேற்கொண்டீர்கள் என்று அவ்வப்போது அதிகாரிகளை அழைத்து அழைத்து பேசி பேசி வேகப்படுத்தி துரிதப்படுத்தி இந்த திட்டத்தை சுமார் 565 கோடி மதிப்பீட்டிலே திட்டம் தயாரிக்கப்பட்டு நானே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டினேன் முதலமைச்சர் காலத்திலே.